விவசாய சொந்தம் அனைவருக்கும் வணக்கம். லைவ்ல வர உறவுகள் தமிழில் கமெண்ட் பண்ணுங்கள் உறவுகளே. லைக் போட்ட உறவுகளுக்கு நன்றி. தமிழில் கமெண்ட் பண்ணுங்கள், யார் லைவ்ல இருக்கான்னு சொல்லுங்கள். ஹாய் அம்மா, லைக் போட்டதுக்கு நன்றி அம்மா. என் லைவ்ல வந்ததுக்கு மிகவும் சந்தோஷமாக இருக்குது. அம்மா சாப்பிட்டீங்களா? என்னம்மா சாப்பிட்டீங்க? நான் சாப்பிட்டேம்மா, நீங்கள் சாப்பிட்டீங்களா? நான் வந்து இன்றைக்கி வந்து கருவாட்டு குழம்புமா. அடிக்கடி இதான் விற்கிறாங்க. ஏன்னா இங்கே காய்கறி வாங்க போகிற வசதி இதெல்லாம் கிடையாதுல்ல. கருவாடுனா ஈஸியாக அறுத்து போட்டு நம்ம வேலையை முடிச்சிடுவாங்க. கருவாட்டு குழம்புமா. நீங்கள் என்னம்மா சாப்பிட்டீங்க? எனக்கு கொஞ்சம் கமெண்ட் வர்றதுக்கு லேட் ஆகுமா, எதுவும் தப்பாக நினச்சிக்கிற வேண்டாம். இப்போ தான் சாப்பிட்டேன் தம்பி. சாப்பிட்டாச்சா? நான் சாப்பிட்டேம்மா. நீங்கள் எத்தனை மணிக்குமா லைவ் போடுவீங்க? ஃப்ரீயாக இருக்கீங்களா இப்போ? சமையல் வேலையெல்லாம் முடிச்சிட்டீங்க? அன்னைங்கெல்லாம் சாப்பிட்டு போயிட்டாங்களா? ஓகேம்மா, புலாவ் சரிம்மா. வீட்டில் அப்பா எல்லாரும் கேட்டதா சொல்லுங்கள். ஆமாம்மா, எனக்கு டவரே இங்கே சுத்தமாக கிடைக்காதும்மா. அதான் என்ன செய்யறதுன்னு தெரியல. உங்களுக்கு ரொம்ப சுற்றுதா? ஓகேம்மா, நீங்கள் போய் தூங்குங்க. லைவ்ல சந்திப்போம்மா. போய் தூங்கி ரெஸ்ட் எடுங்க. ஏன்னா என்னோட அதிக நேரம் லைவ் போடுறவங்க நீங்கள் தான். போய் ரெஸ்ட் எடுங்கம்மா, உடம்ப பார்த்துக்குங்க. சரிங்கம்மா, பாய்.
லைவில் வந்திருக்க உறவுகள் வாங்க, கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணாத உறவுகள் லைக் பண்ணிக்கங்க. புதுசாக நம்ம சேனலுக்கு வந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க உறவுகளை. தமிழில் கமெண்ட் பண்ணுங்கள் உறவுகளை, யார் லைவில் இருந்தாலும். உறவுகள் அனைவரும் வாங்க. புதுசாக நம்ம லைவுக்கு விவசாய சேனலுக்காக வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. லைக் பண்ணாத உறவுகள் விவசாயத்துக்காக லைக் பண்ணிக்கங்க. கமெண்ட் பண்ணாத உறவுகள் கமெண்ட் பண்ணுங்கள். தமிழில் கமெண்ட் பண்ணுங்கள் உறவுகளை. வாங்க லைவ் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். தமிழில் கமெண்ட் பண்ணுங்கள் உறவுகளை. லைவில் கமெண்ட் பண்ணுங்கள் உறவுகளை. தமிழில் கமெண்ட் பண்ணுங்கள். லைக் போடாத உறவுகள் லைக் போட்டுக்கோங்க. விவசாயத்துக்கு ஆதரவாக இருங்க. விவசாயத்துக்காக மேலும் மேலும் உங்கள் ஆதரவு கொடுங்க. உறவுகளை கமெண்ட் பண்ணுங்கள், பேசலாம். எங்கேருந்து பார்க்குறீங்கன்னு சொல்லுங்கள்.
உறவுகள் வாங்க, கமெண்ட் பண்ணுங்க உறவுகளை. அனைத்து உறவுகளும் லைக் போடாத உறவுகள் லைக் போட்டுக்கோங்க. லைக் பண்ணாத உறவுகள் லைக் பண்ணிக்கோங்க. கமெண்ட் பண்ணுங்க உறவுகளே. விவசாயத்துக்காக ஆதரவு தெரிவிங்க. 5 பேர் லைவ்ல இருக்கீங்க. ஒரு லைக் பண்ணுறதுனால என்ன வந்துருச்சு? ஒரு விவசாயத்துக்காக லைக் பண்ணுங்கள். புதுசாக வந்திருக்க உறவுகள் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். விவசாயத்துக்கு ஆதரவு கொடுங்க. அப்போ தான் வளர்கிற தலைமுறைகள் வந்து விவசாயம் பண்ணுவாங்க. எல்லாருமே வாட்ச் பண்ணுறீங்க, சைலண்ட் வாட்ச் பண்ணுறீங்க. கமெண்ட் பண்ணுங்கள் உறவுகளை. உங்கள் கமெண்ட் எனக்கு வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும், கோச்சுக்கிறாதீங்க. லைக் போட்டாச்சு. ஜி மோகன் கோவில்பட்டி, ரொம்ப சந்தோஷம் ஐயா. நலம் நலமறிய ஆவல். நல்லா இருக்கும்யா, சந்தோஷமாக இருக்கும். நீங்கள் எப்படியா இருக்கீங்க? என்ன வேலையா பார்க்குறீங்க? நீங்கள் இப்படிலாம் பேசுகிறத நினச்சா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மேலும் மேலும் விவசாயத்துக்கு உங்கள் ஆதரவுகள் அனைவரும் கொடுங்க. ஐயா, நீங்கள் லைக் போட்டதே ஒன்றும் காட்டலை. நல்லா லைக் போட்டிங்களா பாருங்கள். ஏன்னா ஒரு லைக் தான் ஏற்கனவே அம்மா வைஷ்ணவி அம்மா போட்டு போனாங்க. கோயில்பட்டியில் இருந்து ஜிஜி மோகன், இனிய நற்பகல் வணக்கம். கண்டிப்பாக வணக்கம்யா. நீங்கள் எங்களோட பேசுகிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. லைவில் இருக்க உறவுகள் அனைவரும் லைக் போட்டுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத உறவுகள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மேலும் மேலும் ஆதரவு கொடுங்க. நாங்களாம் வெறும் கஷ்டப்படும் விவசாயி, வெயில் மழை எல்லாமே பார்க்காம பாடுபட்டுட்ருக்கோம். நம்ம காசு பணம் கொடுக்க போகிறதில்ல, ஒரு சப்ஸ்கிரைப் தான் பண்ண போகிறோம். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கமெண்ட் பண்ணுங்கள் உறவுகளே, தமிழில் கமெண்ட் பண்ணுங்கள். ஐயா நீங்கள் பேசுங்க ஐயா. என்ன வேலை பார்க்குறீங்க ஐயா?
ஐயா லைவ்ல இருக்கீங்களா? பேசுங்க. கமெண்ட் வர்றது கொஞ்சம் லேட் ஆகுது, தப்பாக நினச்சிக்கிற வேண்டாம். லைக் போடாத உறவுகள் லைக் போட்டுக்குங்க. லைவ்ல இருக்க உறவுகள் வாங்க கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணாத உறவுகள் லைக் பண்ணிக்கோங்க. மேலும் மேலும் விவசாயத்துக்கு ஆதரவு கொடுங்க. கமெண்ட் பண்ணுங்கள் உறவுகளே. ஐயா கோயில்பட்டியிலேருந்து பேசுகிற ஐயா இருக்கீங்களா? லைவ்ல இருக்கீங்களா? என்ன வேலை பார்க்குறீங்க ஐயா? உறவுகளே லைக் போடாத உறவுகள். நம்ம நண்பர்கள்லாம் காணும். வாங்க. சூர்யா இருக்கீங்களா? விஜயகுமார் அண்ணா இருக்கீங்களா? ஹரிகஹன் ஹரி. உறவுகளே சைலண்ட் வாட்ச் பண்ணாதீங்க, கமெண்ட் பண்ணுங்க உறவுகளே. கொஞ்சம் கமெண்ட் வர லேட் ஆகுது. நீங்கள் பண்ணி ஒரு 2 நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, வந்துடும். நீங்கள் லைவை மாற்றி விட்டு போனீங்கன்னா கமெண்ட் எனக்கு வராது. லைவ்ல இருக்க உறவுகளே கமெண்ட் பண்ணுங்கள், தமிழில் கமெண்ட் பண்ணுங்கள் உறவுகளே.